கோயம்புத்தூர் அவிநாசி பைபாஸ்ல இருந்து கரெக்டா 800 மீட்டர் தூரத்துல 3.75 சென்ட் வீடு கட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு சூப்பரான சைட்டு கொண்டு வந்துருக்குங்க. வடக்கு வாசல் சைட்டும் இருக்குதுங்க, வடக்கு மேற்கு கார்னர் சைட் இருக்குது. மொத்தம் ரெண்டு சைட்டுங்க. 3.75 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல ரெண்டையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் பிரைஸுங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி பாருங்க 30 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டோட அளவு வந்துங்க 30க்கு 54.5 சைஸ்ல இருக்குதுங்க. 3.75 சென்ட் இடம்ங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கக்கூடிய எக்ஸாக்ட் லொகேஷன் கருமத்தம்பட்டி தெக்கலூர்னு சொல்லுவாங்க. அதாவது கோயம்புத்தூர்லயாட்டு திருப்பூர்லயாட்டு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு இடமே கிடைக்காதுங்க. இந்த இடத்த மட்டும் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா இங்கிருந்து கோயம்புத்தூர் போறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா போயிடலாங்க. பைபாஸ்ல நேரா அழுத்தி பிடிச்சா சரிங்க. புதுசா போட்ட ஜிடி நாயுடு பாலம் இருக்குல்ல, அதுல போய் நேரா சல்லு நீங்க சிட்டிக்குள்ளே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்த உங்களுக்காக சொல்லியிருக்கேன்.
ஏனுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கருமத்தம்பட்டி ஏரியாவுக்கு பக்கத்தாடியுமே தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தாடி தானுங்க இந்த சைட் ஏரியா அமைஞ்சிருக்குது. வண்டி எடுத்து ஒரு அழுத்து அழுத்தணும்னா ரெண்டே நிமிஷத்துல பைபாஸ் ரோடு போயிடலாமாக்கு.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட்டுங்க, ரொம்ப அருமையான சைட்டு. ஏன் தெரியுமா? இந்த இடத்துல வந்து ஒரு சென்ட் வந்து நாங்க கொடுக்குற பிரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து 6,10,000 தானுங்க. நம்ம எப்பவுமே வீடியோ போட்டோம்னாலும் சரி, எந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்தாலும் சரி, மற்றவங்களை விட கொஞ்சமாவது ஸ்பெஷலாக கொண்டு வருவோம். அதுதான் நம்ம பாலிசியே. இந்த கோயம்புத்தூர் அவிநாசி பைபாஸ் ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிற சைட்டை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோல ஒரு ஃபோன் நம்பர் இருக்குங்க. அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர் திருப்பூருக்கு ரொம்ப சென்டருங்க. திருப்பூர்காரங்களுக்கும் பக்கம், கோயம்புத்தூர்காரங்களுக்கும் பக்கம், ரெண்டு பேர் வாங்கினீங்கனாலும் சரி, அருமையான சைட்டுங்க.